வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சந்தோஷத்தோட அந்த குடும்பம் ரொம்பவே ஆர்வமாக போயின்னு இருக்குங்க. ஆனால் அந்த சந்தோஷத்துக்கு எல்லாமே ஒரு பக்கம் விளைவு தர மாதிரி, அந்த சந்தோஷத்தை பருகி போகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க செய்யக்கூடாத ஒரு தவறை செஞ்சுறாங்க. ஏன் புள்ள கௌதம் என்னாலதான் இந்த மாதிரி கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கியா சொல்லிட்டு, ஆனா இது உண்மையா இருக்கக்கூடாது, இதை நான் மாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை கடத்திடுறாங்க. எஸ்எஸ்கேவை கடத்துறதோட மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே கத்தி முனையில ஒரு பக்கம் இருக்காரு. அதே சமயத்துல ரேவதிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. எங்க இருந்தோ ரேவதிக்கு இந்த மாதிரி எஸ்எஸ்கேவை கடத்தும் போது கரெக்டா ரேவதி பாத்துறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் என்னதான் இருந்தாலும் அவன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதனால தான் புருஷன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா தீவிரமா ஒரு பக்கம் ரொம்பவே போராட்டத்துல இருக்காங்க. உடனே யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு சொல்லிட்டு தெரியல. அங்க இருக்கிற எல்லாரையும் கூட்டு ஐயோ என் புருஷனை கடத்தின்னு போறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அது எஸ்எஸ்கேவும் பாக்குறாரு. எஸ்எஸ்கே பார்த்துட்டு ஐயோ இவன் என்னடா நம்ம மேல இவ்வளவு உயிரா இருக்கா, இதே தாட்சாயணி இருந்தா என்ன பண்ணிருப்பா, சனி ஒளிஞ்சிரா சாமி, இனிமே ஜாலியா நம்ம ஜமாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பா. ஆனா இவன் நம்ம மேல உயிரா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவனுக்கு நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி புத்தி வர ஆரம்பிக்குது. அதே சமயத்துல கரெக்டா ஆளுங்களும் கடத்திடுறாங்க. இந்த விஷயத்த என்ன பண்ண தெரியாம உடனே நம்ம கௌதமுக்கு போன் அடிக்கிறாங்க. எஸ்எஸ்கே இந்த மாதிரி கடத்திட்டாங்க, எஸ்எஸ்கே எப்படின்னா காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாருன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துப்பாங்க. அண்ணன் ரேவதி அம்மா தான் சொல்றாங்க. எதுக்குமா ரேவதி அவங்கள போய் காப்பாத்தணும், அவன் எப்படியெல்லாம் நம்மளுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அவன் என்னதான் இருந்தாலும் நீ கேட்டுனே இருந்தலப்பா உங்களோட வீட்டுக்காரர் யாருன்னு சொல்லிட்டு, என்னோட வீட்டுக்காரர் எஸ்எஸ்கே தான், எஸ்எஸ்கே எனக்காக காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வேற வழி இல்லாம சரி அவன் என்னதான் கேடு கெட்டவனா இருந்தாலும் அவன் நம்ம இலக்கியா உடனே வந்து ஐயோ அவரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன நீயும் ரேவதி அம்மா மாதிரியே பேசினு இருக்க, என்னதான் இருந்தாலும் ரேவதி அம்மாவோட வீட்டுக்காரர் இருந்தாலும் நம்ம காப்பாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் கௌதமுக்கு இருந்துன்னு சரி என்ன பண்றதுன்னு தெரியாம சரி காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பைரவி அம்மா கிட்ட பேசுறாங்க. பைரவி அம்மா என்ன சொல்லிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு, என்னோட என்ன மாதிரி திடீர்னு நான் போனை சுவிச் ஆஃப் பண்றேன், அதனால நீங்க யாரும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, உங்க நம்பர் எல்லாம் not reachable வச்சுக்கோ, போட்டு தள்ளிட்டு எங்கன்னா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இதனால கரெக்டா அவனுங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. கரெக்டா நம்ம கௌதமும் வேற லெவல்ல அந்த லொகேஷனை கண்டுபிடிச்சு போய் அந்த ரவுடிங்களெல்லாம் அப்படியே சும்மா அடிச்சு துவம்சம் பண்றாரு. அப்படியே எஸ்எஸ்கேக்கு பார்த்து கண்ணுல தண்ணி வருது. ஐயோ இவனுக்கு நம்ம எவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்கோம், இவன் வாழ்க்கையில சந்தோஷன்ற ஒண்ணு தேவை நம்ம தந்ததில்ல, எல்லாமே கெடுதல் தான் பண்ணியிருக்கோம், ஆனா இவன் இருந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருகி போயிட்டு கௌதம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. ஏய் சீ போறா ஓரம், உன்னை யாரு காப்பாத்துறதுக்கு வந்தது, என் மனைவியை ரேவதி அம்மா சொன்னதுனால உன்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரேவதி அம்மா அந்த இடத்துக்கு வந்து கௌதம் கிட்ட நான் ஒரு உண்மை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்க, என்னோட புள்ள யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்டதில்ல, என் புள்ளையே நீதான்ப்பா, இந்த விஷயத்த சொன்னா நீ எங்க ரொம்பவே நொறுங்கி போயிருன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருந்தேன், இப்ப வேற வழி தெரியல, உங்ககிட்ட பொய்யா இருக்கிறதுக்கு என்னால முடியல, உன்னோட அப்பா அந்த எஸ்எஸ்கே தான், கேடு கெட்ட எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கௌதமுக்கு பேச்சுவார்த்தையே இல்லைங்க. அப்படியே சும்மா மயங்கி விழுந்துடுறாரு ஒரு பக்கம். ஐயோ என்னடா இது தவறான நேரத்தில் சொல்லிட்டோம்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பதட்டத்துல பயந்துன்னு ஒரு பக்கம் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அவசர அவசரமா தூக்கின்னு போயின்னு இருக்காங்க. அங்க போய் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது, எல்லாமே அந்த கடவுள் விட்ட வழிதாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.